திருப்பாவையின் மூன்றாவது பாசுரத்தில் ஆண்டாள் அவர்கள் திருமாலின் வாமன அவதாரத்தை பற்றி சிறப்பித்து கூறியிருக்கிறார். இப்பொழுது பாசுரத்தை பார்க்கலாம்.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்குச் சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்செந்நெல் ஊடு கயலுகல பூங்குவளைப் போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலைபற்றி வாங்கக் குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய்.
இதன் விளக்கம், சிறுமியர்களே, நமது பரந்தாமன் தனது மூன்று அடிகளால் விண்ணையும் மண்ணையும் தனதாக்கிக் கொண்ட வாமன அவதாரம் என்னும் உத்தம அவதாரத்தை பற்றி புகழ்ந்து பாடி நம் பாவைக்கு பூச்சாற்றி வழிபடுவதற்கு முன்னால் எழுந்து வாருங்கள், நீராடப் போகலாம்.
நாம் இந்த விரதம் இருப்பதினால் உலகம் முழுவதும் மும்மாரி பொழிந்து விவசாயம் செழிக்கும், நீர் பற்றாக்குறையும் இருக்காது என்று கூறுகிறார். தீங்கில்லாத மழை என்பதன் மூலம் விவசாயத்தை அழிக்கும் வகையில் புயல், வெள்ளம் அது போன்ற மழை இல்லாமல் விவசாயத்திற்காக மழை பெய்ய வேண்டும் என்றும் கூறியிருக்கிறார். செழிப்பான விவசாய நிலத்தின் நீர் நிறைந்த நெல் வயல்களுக்கிடையே கயல் மீன்கள் துள்ளி குதிக்கும் என்றும், நீர்நிலைகளில் பூத்து குலுங்கும் குவளை மலர்களில் உடம்பில் புள்ளிகளையுடைய வண்டுகள் தேனை குடித்து மயங்கி கிடக்கும். விவசாயம் செழித்தால் பசுக்களும் செழிப்பாக இருக்கும். அந்த வள்ளல் பெரும் பசுக்கள் நாம் எந்த பாத்திரத்தை கொண்டு சென்றாலும் அதை நிறைக்கும் அளவுக்கு பாலை கொடுக்கும் என்று இந்த விரதம் இருந்தால் என்றும் வற்றாத செல்வத்தை பெறலாம் என்பதையும் கூறியிருக்கிறார். அதாவது திருமால் தனது மூன்று அடிகளால் விண்ணையும் மண்ணையும் அளந்து தனது மூன்றாவது அடியால் மகாபலி சக்கரவர்த்தியின் ஆணவத்தை அடக்கிய இந்த வாமன அவதாரத்தை உத்தம அவதாரம் என்றும், நாம் விரதமிருந்து இந்த அவதாரத்தை போற்றி புகழ்ந்து வழிபட்டோமானால் இந்த உலகமே செழிப்பாக இருக்கும் என்று கூறுகிறார். மேலும் இந்த பாசுரத்தை விழுப்புரம் மாவட்டம் திருக்கோவிலூர் உலகளந்த பெருமாளை குறித்து பாடியிருக்கிறார்.
திருமாலின் நூத்தி எட்டு திவ்ய தேசங்களுள் இதுவும் ஒன்றாகும்.